ஹரி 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 ராரி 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 ரோ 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 ஹரி ராரி ரோ சர்க்கரை முத்தி சந்தன ஓட்டை கண்ணீர் கண்ணுரங்கு முத்தமிழ் பூ முளைப்பு கண்ணீர் கண்ணுரங்கு அன்னை மரீ தேவதிலகமே கண்ணே கண்ணீம் கண்ணுரங்கு ஆரீராரிரோ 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 கந்தையில் நீயும் மகிமை கண்டாய் கண்ணே கண்ணுரங்கு தந்தையின் அன்பை எமக்கு தந்தாய் கண்ணி கண்ணூரங்கு தந்தையில் நீயும் கண்டாய் கண்ணி கண்ணூரங்கு தந்தை அன்பை எமக்கு தந்தாய் கண்ணி கண்ணூரங்கு மந்தையின் நாயர்கள் தோழமை கொண்டாய் கண்ணி கண்ணூரங்கு மந்தையின் நாயர்கள் தோழமை கொண்டாய் கண்ணி கண்ணூரங்கு வந்து வேந்தர்கள் நின்றார் கரிராரிரோ ஆராரிரோ ஆரீராரிரோ ஆராரிரோ சர்க்கரை முத்திரி சந்தன போட்டி கண்ணீர் கண்ணூரங்கு